Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் பாஜக தலைமையில்தான் ஆட்சி என annamalai தெரிவித்த கருத்து கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் annamalai பேசுவது கட்சியின் கருத்து அல்ல, அவரின் சொந்த கருத்து என பாஜக மூத்த தலைவர் tamilisaisoundararajan எதிர்ப்பு தெரிவித்திருப்பது அரசியல் களத்தில் கவனம் பெற்றுள்ளது. பாஜகவுடன் நிச்சயம் கூட்டணி இல்லை என பகிரங்கமாக கூட்டணியை முறித்துக் கொண்டு மக்களவைத் தேர்தலில் தனித்து களமாடிய அதிமுகவை டெல்லிக்கு அழைத்து என்ன சொன்னதோ பாஜக தலைமை உடனே கூட்டணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy கிரீன் சிக்னல் கொடுத்ததால் கடந்த ஏப்ரல் மாதம் திடீரென மத்திய உள்துறை அமைச்சர் amitshah சென்னைக்கு வந்தார். அப்போது அதிமுக தலைமையுடன் நட்சத்திர ஹோட்டலில் அதிமுக பாஜக இணைந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என amitshah திட்டவட்டமாக தெரிவித்ததால் அதிமுகவினர் அதிருப்தியில் அமைதி காத்து வருகின்றனர். இந்நிலையில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai பிரதமர் modi க்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டுள்ள நிலையில் கூட்டணி ஆட்சி அமையும் வகையில் அதிமுக இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால் பாஜக ஒரு இடத்தில் போட்டியிட வேண்டும் என்ற வகையில் தொகுதிகளை பிரிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் கிடைத்ததாகவும் பாஜக கூட்டணி பதினோரு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றதால் அதிமுக பாஜக பலத்தின் அடிப்படையில் தொகுதி பங்கீட்டை பெற வேண்டும் என்று தெரிவித்திருந்ததால் annamalaiயின் இந்த கடிதம் edappadipalanisamy மற்றும் அதிமுக தலைவர்கள் தொண்டர்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இதற்கு அதிமுக தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. annamalai திட்டமிட்டே அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு கூறி வருகிறார் எனவும் பாஜகவில் அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்றும் கடுமையாக சாடியிருந்தனர். அதே நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் annamalai மீது கடும் கோபத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் தொடர்பாக annamalai பொதுவெளியில் பேசக்கூடாது என அறிவுறுத்துமாறு மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டியிடம் பாஜக மூத்த தலைவர் tamilisaisoundararajan விவாதித்ததாக தகவல்கள் பரவி வருகின்றன. ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேற அண்ணாமலைதான் காரணம் எனவும் மீண்டும் annamalai பேச்சால் கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறும் நிலை வரக்கூடாது என்று தமிழிசை கூறியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின.
ஆனால் இந்த தகவலை தமிழிசை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். பாஜக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டியிடம் அரசியல் ரீதியாக சில கருத்துக்களை மட்டுமே பரிமாறிக்கொண்டதாகவும், பிரதமர் modi யின் பதினோரு ஆண்டுகால சாதனையை மக்களிடம் எடுத்து சொல்வது குறித்து மட்டுமே விவாதித்தேன் என்றும், கூட்டணி பற்றிய கட்சியின் நிலைப்பாட்டை பாஜக மேலிடம் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் விளக்கமளித்தார். மேலும் அதிமுக குறித்து annamalai விமர்சனம் செய்திருப்பது அவரது சொந்த கருத்துதானே தவிர கட்சியின் கருத்து கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து amitshah, nainarnagendran உள்ளிட்ட அதிகாரப்பூர்வமான தலைவர்கள் சொல்வதுதான் கட்சியின் கருத்து என தடாலடியாக பேசியுள்ள தமிழிசை, annamalai பேசி வருவது அவரது தனிப்பட்ட கருத்து என்பதால் I don't care என்பது போல எதிர்ப்பு தெரிவித்து பேசியிருப்பது அரசியல் களத்தில் கவனம் பெற்றுள்ளது. ஏற்கனவே annamalai தீவிர அரசியலில் ஆர்வம் காட்டாமல் ஒதுங்கியிருக்கும் சூழலில் அவரை மேலும் ஓரங்கட்ட திட்டம் தீட்டப்படுகிறதா என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் பாஜகவிலும் உட்கட்சி பூசல் பொதுவெளியில் துளிர்விடத் தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.